வேத வினா விடை. மத்தேயு அதிகாரம் இரண்டு. இயேசு எங்கு பிறந்தார்? யூதேயாவிலுள்ள பெத்லகேமில். சாஸ்திரிகள் எங்கிருந்து வந்தார்கள்? கிழக்கிலிருந்து. சாஸ்திரிகள் எதற்காக எருசலேமுக்கு வந்தார்கள்? யூதாவின் ராஜாவை பணிந்து கொள்ள. பெத்லகேம் எந்த தேசத்தில் உள்ளது? யூதேயா. சாஸ்திரிகள் யாருடைய நாட்களில் எருசலேமுக்கு வந்தார்கள்? ஏரோது ராஜா. யூதாவின் பிரபுக்களில் எது சிறியதல்ல? பெத்லகேம். ஏரோது ராஜாவும் அவனோடு கூட எந்த நகரத்தார் கலங்கினார்கள்? எருசலேம். கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று யாரிடத்தில் விசாரித்தார்? ஏரோது. பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேத பாரகர். பெத்லகேமே, என் ஜனமாகிய எதை ஆளும் பிரபு உன்னிடத்தில் புறப்படுவார்? இஸ்ரவேலை. நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து திட்டமாய் விசாரித்தது யார்? ஏரோது. ஏரோது யாரை பெத்லகேமுக்கு அனுப்பினார்? சாஸ்திரிகளை. ஏரோது சாஸ்திரிகளை எப்படி அழைத்தான்? இரகசியமாய். சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை எங்கே கண்டார்கள்? கிழக்கிலே. எதை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள்? நட்சத்திரத்தை. சாஸ்திரிகள் எங்கே திரும்பி போக வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டார்கள்? ஏரோதினிடத்திற்கு. சாஸ்திரிகள் எந்த வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள்? வேறு வழியாய். கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் காணப்பட்டது யாருக்கு? யோசேப்பிற்கு. நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் யார் யாரிடம் சொன்னது? ஏரோது சாஸ்திரிகளிடம். யார் பிள்ளைக்காக அழுகிறாள்? ராகேல். ஆறுதல் அடையாதிருக்கிறவள் யார்? ராகேல். ராகேல் எதனால் ஆறுதல் அடையவில்லை? பிள்ளைகள் இல்லாதபடியினால். யோசேப்பு இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எங்கு சென்றான்? எகிப்து. தான் வஞ்சிக்கப்பட்டது கண்டு கோபம் அடைந்தது யார்? ஏரோது. ஏரோது யாரால் வஞ்சிக்கப்பட்டார்? சாஸ்திரிகளால். நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு போ யார் யாரிடம் சொன்னது? கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்தில் சொன்னது. யோசேப்பு வாசம் பண்ணிய ஊர் எது? நாசரேத்து.
ஏரோதுவின் மகன் பெயர் என்ன? அர்க்கெலாயு. புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடுதலுமாகிய கூக்குரல் எங்கே கேட்கப்பட்டது? ராமா. சாஸ்திரிகள் என்ன என்ன காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள்? பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம். யோசேப்பு எங்கே போக பயந்தார்? யூதேயா.
பிள்ளையை குறித்து டேஷ் விசாரியுங்கள். திட்டமாய். சாஸ்திரிகள் எப்படி பணிந்து கொண்டார்கள்? சாஷ்டாங்கமாய் விழுந்து. கர்த்தருடைய தூதன் எங்கு ஓடிப்போக சொன்னான்? எகிப்துக்கு. ஏரோதின் பட்டயத்திற்கு வந்தவன் யார்? அர்கெலாயு. யோசேப்பு எந்த தேசத்திற்கு வந்தார்? இஸ்ரவேல். கூக்குரல் கேட்கப்படும் என்று உரைத்த தீர்க்கதரிசி யார்? எரேமியா. நட்சத்திரம் எதுவரைக்கும் சாஸ்திரிகளுக்கு முன் சென்றது? பிள்ளை இருந்த ஸ்தலம். இஸ்ரவேலை ஆளும் பிரபு எங்கிருந்து புறப்படுவார்? பெத்லகேம். எத்தனை வயதிற்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான்? இரண்டு. ஏரோது எங்குள்ள இரண்டு வயதிற்குட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான்? பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும். கிறிஸ்து நாசரேத்து என்னும் ஊரில் வாசம் பண்ணியதால் என்ன பெயர் பெற்றார்? நசரேயன். யோசேப்பு எதுவரைக்கும் எகிப்திலே இருந்தார்கள்? ஏரோதின் மரண பரியந்தம். அர்கெலாயு எங்கே அரசாண்டான்? யூதேயா. பெத்லகேமே, நீ யாரில் சிறியதல்ல? யூதாவின் பிரபுக்களில். கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு எப்பொழுது காணப்பட்டார்? ஏரோது இறந்த பின்பு.
யோசேப்பு சொப்பனத்தில் எச்சரிக்கப்பட்டு எந்த நாட்டின் புறங்களில் விலகினான்? கலிலேயா. கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார்? யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமில். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank.